மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் லட்சிய பயணத்தில் இந்த மே இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுகிற இந்த கூட்டம் மிக முக்கியமான கூட்டமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பொது தேர்தலுக்கு பின்னர் காங்கிரஸ் அல்லாத ஒரு அரசியல் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் தனிப்பெரும்பான்மை பெற்றது இல்லை. பதினாறாவது இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களின் அலை ஓங்கி எழுந்ததால் பாரதிய ஜனதா கட்சி இருநூத்தி எண்பத்தி இரண்டு இடங்களையும் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூத்தி முப்பத்தி ஆறு இடங்களையும் பெற்றது பிரமிக்கத்தக்க சாதனை வெற்றியாகும். கடந்த பத்தாண்டு காலமாக இந்திய ஆட்சி பீடத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சி மீண்டும் எழ முடியாத படுதோல்வியை சந்தித்ததோடு நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சி என்ற தகுதியை கூட பெற முடியவில்லை. ஈழ தமிழ் இனத்துக்கு மன்னிக்க முடியாத துரோகமும் தாய் தமிழகத்தின் வாழ்வாதாரங்களுக்கு வஞ்சகமும் புரிந்த காங்கிரஸ் கட்சியின் வீழ்ச்சி தமிழர்களுக்கு மனமகிழ்ச்சி. நாடாளுமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றியை பெற்ற நரேந்திர மோடி அவர்கள் மே இருபத்தி ஆறாம் நாள் பிரதமராக பொறுப்பேற்ற நிகழ்வு இந்திய ஜனநாயகத்துக்கு மகுடம் சூட்டியிருக்கின்றது. சமுதாயத்தின் அடித்தட்டு குடும்பத்தில் பிறந்து தொண்டராக உழைத்து உயர்ந்து இந்தியாவின் தலைமை பொறுப்பை நரேந்திர மோடி ஏற்கின்ற இனிய நாளில் உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் நெஞ்சில் நெருப்பு அள்ளி கொட்டுவதைப் போல லட்சக்கணக்கான தமிழர்களை படுகொலை செய்த இன படுகொலையாளன் ராஜபக்சே பங்கேற்க இருப்பதை அறிந்தவுடன் வேதனையிலே துடித்த பொதுச் செயலாளர் மே இருபத்தி மூன்றாம் நாள் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்தார். இரத்த கரைபிடிந்த ராஜபக்சே இந்தியாவுக்கு வருகை தரும் செய்தி எங்களை பேரடியாக தாக்குகிறது. பன்னாட்டு நீதிமன்றத்தில் குற்றவாளியாக நிறுத்தப்பட வேண்டியவன் புகழ்மிக்க உங்கள் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க அனுமதிக்க கூடாது. கொலைகார ராஜபக்சே வருகையை தவிர்த்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் சார்க் நாடுகளுக்கு அழைப்பு என்ற போர்வையில் ராஜபக்சேயின் வருகை உறுதியானதும் அக்கொலைகாரனின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மே இருபத்தி ஆறாம் நாள் டெல்லி ஜந்தர் மந்தரில் கருப்பு கொடி அறப்போர் நடைபெறும் என்று பிரகடனம் செய்தது மட்டுமன்றி அறிவித்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அதற்கான ஏற்பாடுகளையும் திட்டமிட்டு மேற்கொண்டு வெற்றிகரமாக நடத்தி காட்டி தாய் தமிழகம் மட்டுமன்றி உலகெங்கும் உள்ள தமிழர்களின் நன்மதிப்புகளையும் பாராட்டுகளையும் பெற்ற மறுமலர்ச்சி திமுக கழகத்தின் பொதுச் செயலாளருக்கு இக்கூட்டம் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறது. தீர்மானங்கள் நிறைவு பெற்றன.